ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இது all in all R K channel. நான் உங்கள் ராம்குமார். இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, அஞ்சு கிலோ ஒரே மீன் பெரிய மீனாக ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க எப்படி சொல்ல சொல்லி பார்ப்போம். முதல்ல அந்த மீனை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ண எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம வயலில் தான். பம்ப் செட் இங்கே தண்ணி ஓடிட்டுருக்கு. இங்கே க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். மீனுக்கு மேலே உள்ள செதிலெல்லாம் இந்த இதை வச்சு க்ளீனர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக மீனுக்கு இந்த சைடில் இருக்கிற ரெக்கை பகுதியெல்லாம் கட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. இப்போ ஒரு சின்ன கத்தியில் வயிற்று பகுதி கிழிச்சிட்டு குடல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து போட்டுடலாம். நமக்கு இந்த மீன் செம ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள் அந்த ரத்தம் எப்படி இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக. அவ்வளோதாங்க, மீன் இப்போ சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. வாங்க இப்போ மசாலா போய் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மீன் ஃப்ரை செய்ய நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம ஊர் ஏரிக்கு தான். இப்போ மசாலா ரெடி பண்ண ஒரு இரநூறு கிராம் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கிறேன். மீன் வறுவல் மசாலா ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கிறேன். அடுத்து சக்தி கரம் மசாலா ஒரு இருபது கிராம் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போது செக்கில் ஆட்டின சுத்தமான கடலெண்ணெய் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு சாறு இங்கே சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு இரநூறு கிராம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தேவைன்னா மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, கரெக்டான பதத்துக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விடுவோம். இப்போ மீன் எடுத்து வரி வரியாக கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி பண்ணி வச்ச மசாலா எடுத்து மீன் ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுடலாம்.
மீன் முழுசாக இப்போ நல்லா மசாலா தடவிட்டோம். இப்போ வாழை இலை வச்சு மீனை நல்லா சுற்றி கட்டி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. அடுத்து நெருப்பு மூட்டுறதுக்கு பள்ளம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ அந்த மீன் வறுவல் பண்ணுறதுக்கான வலையை வச்சு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். அடுத்தது சைடில் அந்த கல்லுக்கு மேலே வைக்கிறதுக்கு பனை மட்டையோட கொம்பு ஒரு நாலு வெட்டின்னு வந்து இங்கே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போது நல்லா நெருப்பு மூட்டுறதுக்காக பெரிய பெரிய கனமான கட்டைங்களை எடுத்துன்னு வந்து அடுப்புக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நெருப்பு மூட்டுறதுக்கு தேவையான அளவுக்கு விறகெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பற்ற வச்சு அந்த நெருப்பை கொளுத்தி நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணோம்னா நெருப்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நமக்கு நெருப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் எடுத்துகிட்டு வந்து இந்த நெருப்பில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரு பக்கம் வெந்த உடனே மீனை இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம்.
நமக்கு மீன் வந்து இந்த இடத்துல ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த இலையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம் மீனை. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக குக் ஆகிறதுக்காக இங்கே செக்கில் ஆட்டின கடல எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ரெடி பண்ண மீன் வந்து சூப்பராக குக் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துன்னு போயிட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இலையில வந்து சாப்பாடு அப்புறம் ரசம் அதனோட காம்பினேஷனில் கூடவே நம்ம ஃப்ரை பண்ண மீனை சாப்பிட்டு பார்க்கலாம். அந்த ஸ்மோக்கில் சுட்ட அந்த மீனோட ஃப்ளேவர்லேருந்து எல்லாமே செம சூப்பராக வந்திருக்கு. கூட வந்த நம்ம குட்டீஸ் வந்து ஒரு பிடி பிடிச்சிட்டாங்க இன்றைக்கி. இருங்க, அடுத்ததாக ஒரு பைட்டை வந்து நம்ம ரச சாதத்தோட சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அட போங்க, என்னங்க வெஜிடேரியன், இதை சாப்பிட்டு பாருங்கள். அந்த ருசியும் மனத்தில் அப்படியே நீங்கள் இந்த உலகத்தையும் மெய் மறந்து போயிடுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குறிப்பாக அந்த ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது வருது பாருங்கள் ஒரு சூப்பரான டேஸ்ட்டு, செம. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம all in all R K channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.